எல்லாரும் நல்லா இருக்கீங்களாப்பா? இன்னைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு விஷயம் தான் பார்க்க போறோம். என்னன்னா, நம்ம இப்பதான் வாழைத்தார் வெட்டினோம். வெட்டி முடிச்சோன்னே ஆஹ் இப்ப வந்து இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் தீராத பிரச்சனையா இருக்கும் நிறைய பேருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு தீர்வு என்னன்னா, இப்ப அப்படியே வாங்க பார்ப்போம். இந்த மரத்துல இந்த வாழைத்தண்டை வந்து இவ்வளவு தூரத்துக்கு வெட்டிட்டோம்ல, இந்த இருங்க, இதை வந்து இப்படி இதுல நல்லா கொத்தி விட்டு அப்படியே இதை எடுத்து இதுல நைட்டு வெந்தயம் போட்டு வச்சுட்டோம். இந்த வெந்தயமே நல்லா ஊறி போய் மேல வரைக்கும் அது இருந்துச்சு, அந்த அளவுக்கு ஆயிருச்சு. இங்க இருங்க, இவ்வளவு ஃபுல்லாயிருச்சு. இந்த தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணியை எடுத்து அப்படியே அழகா இதுல ஊத்திட்டு அப்படியே எடுத்து இந்த வெந்தயத்தை சாப்பிட்டுட்டு இந்த தண்ணியும் குடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுமே தீந்துரும். எவ்வளவு தண்ணி இருக்கு பாருங்கப்பா, எடுக்க எடுக்க எவ்வளவு ஆழம் பாருங்க. இந்த நல்ல அவ்வளவு எடுத்து முடிச்சேனே சரியா. இப்ப இதை எடுத்து முடிச்சிட்டோம், மறுபடியும் விட்டுறலாம், மறுபடியும் ஊறும். ம் ரொம்ப எல்லாம் கசக்கல, நல்லா சூப்பரா தான் இருக்கு. வெந்தய தண்ணி மாதிரி நல்லா இருக்கு. ஆளு கொஞ்சமா குடிச்சு பார்த்துறோம்.